அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலாரை கொல்ல மக்கா குறைசிகள் சதித்திட்டம் செய்தல். அன்னலாரும் ஹிஜ்ரத் செய்ய போவதை அறிந்த குறைசியர் பெரும் கவலை கொண்டனர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினா சென்று விட்டால் இஸ்லாம் வேரூன்றிவிடும். பிறகு தம் தோழருடன் சேர்ந்து நம்மை பலிக்கு பலி வாங்கி அழித்து விடுவார் என பயந்த மக்கத்து குறைசிகள் குசாபின் கிலாபுக்கு சொந்தமான தாருன் நதுவா என்ற பெயரில் பிரசித்தி பெற்ற வீட்டில் சதி திட்டம் தீட்டுவதற்காக எல்லோரும் ஒன்று கூடினர். எல்லா கோத்திரத்தின் தலைவர்களும் இதில் பங்கேற்றனர். நீண்ட ஆலோசனைக்கு பிறகு ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நபரை தேர்ந்தெடுத்து எல்லோரும் ஒரே நேரத்தில் அன்னலாரை வாளால் வெட்டி வீழ்த்துவது, நவூது பில்லா, வாளால் வெட்டி வீழ்த்துவது என ஏகமனதாக தீர்மானம் செய்தார்கள். இதன்படி அவர்கள் இரவு நேரத்தில் அன்னலாரின் வீட்டை சூழ்ந்தனர். ஃபஜ்ர் தொழுகைக்காக அன்னலார் வெளியே வரும்போது அதிரடியாக தாக்கி கொலை செய்யும் எண்ணத்தில் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த சதி பற்றி அன்னலாருக்கு அறிவித்தான். எனவே அன்னலார் தமது படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுக்க வைத்துவிட்டு யாசீனை ஓதியவாறு அவர்களின் தலையில் மண்ணை தூவிக்கொண்டே அவர்கள் எதிரிலேயே நடந்து போனார்கள். ஆனால் அவர்கள் எதையும் பார்க்காதபடி அவர்களின் பார்வைக்கு அல்லாஹ் திரையிட்டு விட்டான். விடிந்ததும் அலி ரலியல்லாஹு அவர்கள் வெளியில் வந்ததைக் கண்டு அதிர்ந்து போயினர். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஆடு பால் தருதல். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தெரிவித்ததாவது, நான் ஜியாத் என்ற இடத்தில் உக்பா இப்னு முஐத் என்பவரின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தேன். அவ்வழியாக ஹிஜ்ரத் சென்று கொண்டிருந்த அன்னலாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் என்னிடம் வந்து எங்களுக்கு பால் தருகிறீரா என்றார்கள். அதற்கு நான், இவை அடுத்தவரின் ஆடுகள், என்னை நம்பி ஒப்படைத்திருக்கின்றார்கள், ஆகவே எப்படி தர இயலும் என்றேன். சரி, குட்டி ஈனாத மறுக்கை ஆட்டை கொண்டு வாருங்கள் என கூறினார்கள். அப்படி ஒரு ஆட்டை நான் தந்ததும் அதன் மடியில் அன்னலார் தமது திருக்கரத்தில் தடவியதும் அது பாலால் பெருகி பெரிதானது. அதிலிருந்து ஒரு கோப்பை நிறைய பாலை கறந்து இருவரும் குடித்துவிட்டு பிறகு எனக்கும் தந்தார்கள். பிறகு ஆட்டின் மடுவை பார்த்து சுருங்கிவிடும் என்றார்கள். அது உடனே சுருங்கி பழைய நிலைக்கு வந்தது.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சஜ்தா சஹு செய்தல். உங்களில் யாருக்காவது தொழுகையில் மறதி ஏற்பட்டால் அதற்காக சஜ்தா சஹு செய்திருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: தொழுகையின் போது வாஜிப், அதாவது வாஜிபான ஏதாவது மறதியாக விடுபட்டால் அல்லது வாஜிப் மற்றும் ஃபர்லான விதிகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டால் சஜ்தா சஹு செய்வது வாஜிப், கட்டாயமாகும். சஜ்தா சஹு இன்றி தொழுகை நிறைவு பெறாது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மழைக்காக இந்த துவாவை ஓதுக. மழை வேண்டி இரு கரம் உயர்த்தி இந்த துவாவை அன்னலார் ஓதினார்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹும்ம அகிஸ்னா. இதன் பொருளாவது, இறைவா எங்களுக்கு மழையை தருவாயாக என்பதை மூன்று தடவை ஓதினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒழுவுடன் பள்ளிவாசல் செல்லுதல். உங்களில் எவர் வீட்டிலேயே ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசல் வருகிறாரோ அவர் வீடு திரும்பும் வரை தொழுகைக்கான நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. காஃபிர்கள் அழிவார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர் நிராகரித்து பிறரை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து தடுத்தும் நேர்வழி தங்களுக்கு தெளிவான பிறகும் நம் தூதரை எதிர்த்து கொண்டும் இருக்கின்றாரோ அவர்கள் அல்லாஹ்வுக்காக எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது. அன்றியும் அவருடைய செயல்களை அவன் அழித்து விடுவான் என சூரா முஹம்மதிலே காஃபிரின் அழிவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மக்களின் கருமித்தனம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அறிந்து கொள்க, நீங்கள் தாம் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படுகிறீர்கள். ஆனால் உங்களில் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கிறார்கள். எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தன் ஆத்மாவுக்கு கஞ்சத்தனம் செய்கிறான். அல்லாஹ் எவ்வித தேவையுமற்றவன், நீங்களோ தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள் என சூரா முஹம்மதிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. கௌசர் தடாகம் என்பது என்ன? கௌசர் என்பது சுவனத்தின் ஒரு நீரோடையாகும். அதன் இரு கரைகளும் தங்கத்தாலானவை. முத்து மற்றும் மாணிக்கத்தில் வழிந்தோடுகிறது. அதன் மண் கஸ்தூரியை விட மணமானது. அதன் தண்ணீர் தேனை விட மதுரமானது. பனியை விட வெண்மையானது என அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி சஹீஹிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். வீக்கத்திற்கு வைத்தியம். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முகத்திலும் தலையிலும் வீக்கம் ஏற்பட்டது. அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். உடனே அன்னலார் அவர்களின் வீட்டுக்கு சென்று வலியுள்ள இடத்தில் துணியை போட்டு அத்துணிக்கு மேலாக தமது திருக்கரத்தை வைத்து மூன்று முறை இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம அத்ஹிபு அன்ஹா சூஅஹு வ ஃபஹ்ஷஹு பிதஅவதி நபியிக த்ய்யிபில் முபாரக்கில் மக்கீனி ஐந்தக பிஸ்மில்லாஹ். இதை ஓதி இதை ஓதிக்கொள்ளுமாறும் கூறினார்கள். பிறகு மூன்று நாட்கள் வரை அவர்கள் இவ்வாறு ஓதிட வீக்கம் அடைந்து சுகமானது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அண்ணலார் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததை பற்றி படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அது தொடர்ந்து சவுர் குகையில் தங்கினது, மதினாவாசிகள் நப்சாஸ்லாம் அவர்கள் எதிர்பார்த்து அமர்ந்திருந்தது, அங்கே குபா மஸ்ஜிதை தொழு வச்சது, அப்படி தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சென்செக்ஸ் கணக்கெடுக்கிறது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எட்டு மணிக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாம் அந்த ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் இந்த ஈச்சம்பட்டியில் ஒரு ஜோடு நடக்குது, மாதாந்திர ஜோடு. சில முடிஞ்சவங்களும் கலந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ்.